ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நமது தமிழகம் வந்து ஈவேரா, அண்ணாதுரை, கருணாநிதி இவர்களால் வளர்க்கப்பட்ட திராவிட ஆட்சியை கொண்டு வந்த கட்சி. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து பிரதமர் மோடி வந்து என்னதான் வேஷ்டி கட்டிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் வந்து போனாலும் தமிழகத்தில் பாஜக வேறு ஒன்றும் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக் மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது வந்து மக்கள் மனதில் பாதிப்பை ஏற்படுத்துமான்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். இப்போ வந்து ஆரம்பத்தில் மோடி தமிழகம் வந்தான்னா கோபேக் my Modi அப்படின்னு சொல்லி தான் இவங்க ட்ரெண்டு ஆரம்பித்தாங்க திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இப்போ வந்து தமிழகம் வரும்போதெல்லாம் மோடிக்கு வந்து அமோக வரவேற்பை நம்மளால் பார்க்க முடியுது. அப்புறமா இவர் நேரு, கே என் நேரு என்ன சொல்கிறாருன்னா, தமிழகத்தில் ம பிஜேபி ஒரு காலம் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் வேலு என்ன சொன்னார், ஈவேராவும் ஈவேராவும் அண்ணாதுரையும் கருணாநிதியும் வளர்த்த பண்பட்ட தமிழ்நாடுங்கிறார். ஒரு சின்ன திருத்தம் செஞ்சால் தான் சரியாக வரும். கருணாநிதி வந்ததுக்கப்புறமா தமிழகம் வந்து பண்பட்டதுன்னு சொல்கிறாரு. பாழ்பட்டதுன்னு சொன்னால் ரொம்ப சரியாக இருக்கும். எதனால் சொல்கிறேன்னா, அவர் வந்ததுக்கப்புறம் தான் தமிழகத்தில் ஊழல்னால் என்னங்கிறது தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் மது கொண்டு வந்தார். அந்த கொற்ற மலையில் கூட ராஜாஜி மூதறிஞர் வந்து அவர் வீட்டில் போயிட்டு, ஐயா தயவுசெய்து நிறைய தலைமுறைகளுக்கு மதுன்னா என்னென்ன தெரியாது, தயவுசெய்து உங்கள் முடியை முடிவை மாற்றிக்கோங்க அப்படின்னு சொன்னார். அதாவது நல்ல மனுஷனுக்குன்னா நல்ல புத்தி வரும். இந்த கேடு கெட்ட மனுஷனுக்கு என்ன புத்தி வரும்? உடனே என்ன செஞ்சார், அதெல்லாம் இல்லை, சமாளிக்க முடியல, அரசாட்சி நடத்தணுன்னா மதுவோட விற்பனை காசு தேவை அப்படின்னு சொல்லி மதுவை திறந்து விட்டார். இப்போ பத்து வயசு பையன் கூட குடிக்க ஆரம்பிச்சிட்டான். எப்படியும் தொண்ணூறு சதவீதம் தமிழக மக்கள் மதுவுக்கு அடிமை ஆயாச்சு. யாரால்? இந்த கருணாநிதியால். கருணாநிதியால் பண்பட்டதுன்னு சொல்கிறத காட்டிலும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கருணாநிதியால் பாழ்பட்டது தமிழகம்னு சொன்னால் ரொம்ப சரியாக இருக்கும். அதனால் இந்த தமிழகத்தை குட்டிச்சவராக்கினது பத்தாதுன்னு சொல்லி கருணாநிதி அவருடைய மகன் அவருடைய மகன் இப்படி வாரிசு அரசியலை கொண்டு வந்தது தான் கருணாநிதியை தவிர மற்றபடி எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. கல்விக் கொள்கையை குற்றப்பழுதியாக்கி தான் பிள்ளைகள் மட்டும் நல்லா படிக்கணும், தான் நடத்துகிற ஸ்கூலில் மும்மொழி கொள்கை இருக்கணும், ஆனால் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் ரெண்டு மொழியை மட்டும் படிச்சுட்டு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டணும். அதுதான் இந்த ஸ்டாலின் அரசோட சாதனை. இது எங்கே கொண்டு போய் முடியுங்கிறது தெரியல. மக்கள் விழிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணாமலை வந்தார். அவரையும் இந்த கேடுகெட்ட மத்திய சர்க்கார், மோடி சர்க்கார் என்ன செஞ்சது? அண்ணா மறுபடியும் திராவிடங்களை வர வளர விடுறதுக்காக அண்ணா திமுக காலடியில் போய் விழுந்து அந்த ஆளையும் வளர விடாமல் பண்ணியாச்சு. எப்படி அவர் இருபத்தாறில் இல்லைனாலும் முப்பத்தொன்னில் பிஜேபி ஆட்சியை கொண்டு வருவார். அதையும் கெடுத்து குட்டுச்சோரி ஆக்குனது இந்த அமித்ஷாவும் அதிமுகவும். அதிமுக தேஞ்சு கழுதை தேஞ்சு கட்டெரும்பாக ஆகிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் உண்மை நிலவரம் என்னங்கிறது தெரியாமல் அண்ணாமலை எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு, நம்ம எப்படியும் ஜெயிக்கலான்னு சொல்லி. அதுக்கு மூணு சதவீதத்திலேருந்து பதினொன்று சதவீதமாக மாற்றினார். அப்படி செஞ்சவர் இந்த தடவை இல்லைன்னாலும் திமுகவை வீழ்த்தணுங்கிறதுக்காக இவங்க ஆளில் போய் விழுவாங்களா? மோசமான ஒரு அரசியலாக நடத்திக்கிட்டு இருக்குது மத்திய சர்க்கார். எல்லாம் நம்ம தலைவிதியை தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய வீடியோ பாருங்கள். புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பார்க்குறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். காசு பணம்லாம் நான் எதிர்பார்க்கல, ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.